கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சு செத்தாங்க இல்லை, வாங்கி குடிச்சு செத்தாங்கன்றதை விட கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை குடிக்க சொல்லி கொடுத்து கொன்னாங்க இல்லை, இதுதான் கரெக்டாக இருக்கும். அவங்கள கொன்னது யார்? அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சினவங்களா, இல்லை அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சின சாராயத்தை வாங்கி விற்றவங்களா, இல்லை அந்த சாராயத்தை வாங்கி குடித்தவங்களா, இல்லை அந்த கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டியவங்க கமிஷனை வாங்கிட்டு கண்டுக்காம கம்முன்னு இருந்தாங்களே அவங்களா? வியாபாரியா, குடிகாரியா, அதிகாரியா, அரசியல்வாதியா? இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கண் பயங்கர கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்குது. இப்போ எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்? சாராயத்தை குடிச்சு தானே செத்தாங்க, எதையோ சாதிக்க போகிறோம்னு சொல்லி போய் ஒன்றும் சாவலையே. இல்லைப்பா, படித்த பிள்ளைய செத்தாலே இவங்க இவ்வளவு பரபரப்பாக இருக்க மாட்டாங்க, குடிச்சு போய் செத்து இருக்காங்க, எதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ பில்டப்பு? விட்டா வீர வணக்கம்லாம் வைப்பாங்க போல. திடீர்னு ஏன்ப்பா இவ்வளோ தூரம் எல்லாரும் ஓடி வந்து பயங்கர கஷ்டம், ஐயோ உசுறு போயிடுச்சு, குடிக்கிற தண்ணியில் எதையாச்சும் கலந்து விட்டு குடிச்சு செத்து போயிட்டாங்களா, இல்லை ஏமாற்றி எதையாச்சும் கொண்டாந்து அவங்க வாயில திணிச்சு செத்து போயிட்டாங்களா? எப்படி செத்து போனாங்க? ஏதோ போராளி செத்து போன மாதிரி அவன் மாரடிச்சுக்கிறிய. போதை கைவா நீங்கள் ஒத்துக்கலைனாலும் அதான் நெசம். அவன் குடும்பத்தில் உள்ளவங்க அவனுக்கு இழப்பு தான். ஏன்னா ஊருக்கு கொலைகாரனாக இருந்தாலும் அவன் குடும்பத்துக்கு அவன் கொலசாமி. அவன் குடும்பத்தில் உள்ளவங்க அழுகிறதுல நியாயம் இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் இருந்தாலும் இல்லைனாலும் இப்படி ஒரு ஆள் இருக்குதுன்னு சொல்லி மனசில் சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அவங்க அழுகிறதுல ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள்லாம் ஏன் இப்போ அவங்கள போயிட்டு ஆறு அமர போயிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நமக்கு புரியலை. இப்போ ஒரு பஸ்ஸு பயங்கரமாக உருண்டு போய் பள்ளத்தாக்கில் விழுந்துருச்சு, ஒரு வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, எல்லாரும் ஓடி இந்த வெள்ளம் வந்துச்சு, அத்தனை பேர் வீடு வாசல் அப்போ ஓடி போய் எல்லாருக்கும் உதவுற நியாயம். இப்போ இவ்வளோ தூரம் அத்தனை பேர் ஓடி போய் இப்போ நீங்கள் எதை நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணுறீங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனை ஏதோ கௌரவ வேலையில் குடிச்சு செத்தவன் மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிய. இந்த மாதிரியெல்லாம் தயவு செய்து எல்லாரையும் ஏற்றி விட்டுறாதீங்க. அவங்கள எல்லாரும் வந்து இப்போ விஐபி ஆக்கிட்டாங்க. ஐயா, அத்தனை உசுறு போகிறது கஷ்டம்தான். ஆனால் அத்தனை உசுறு எதனால போணுச்சுன்னு ஒரு தடவை யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்க. குடிக்கிறத ப்ரமோட் பண்ணுறீங்களா? கள்ளச்சாராயம் வாங்கி குடித்தவங்கள தியாகியாக பார்க்குறீங்களா? இந்த லட்சணத்தில் இது வேற. கவர்மெண்ட் அனௌன்ஸு பத்து லட்சம் ரூபாய், பத்து லட்சம் ரூபாய் சத்தியவன் என் குடும்பம் எவன் காசுலேருந்து எடுத்து கொடுக்குறீங்க?
கொடுக்கணும்னு நினச்சா அவங்கவுங்க சொந்த காசுலேருந்து கொடுங்க. கவர்மெண்ட் கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு கவர்மெண்ட்லேருந்து காசு கொடுப்பீங்களா? குடித்தவனுக்கு இவ்வளோ காசுல விற்றவனுக்கு விற்றவன் அவன் காசு கொடுத்துருப்பான்ல, அப்படித்தானே யோசிக்க தோணும். ஏன் அத்தோட நிப்பாட்டுறீங்க? சட்டப்பேரவையில் ஒரு இரங்கல் கூட்டம் போடுங்க. அது இல்லாமல் இன்னும் வந்து வீர தீர அவார்டு கவர்னர் கையால் வாங்கி கொடுங்க சாராயத்தை காய்ச்சினவனுக்கு. அது இல்லாமல் ஒரு இது அரசு மரியாதையோட உடலை வந்து அடக்கம் பண்ணுங்க. குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலையை வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுங்க. ஏன் இதோடு நிப்பாட்டிட்டீங்க? அவங்க செத்து போன இந்த நாளை இது ஒரு இந்த நாளாக வந்து கொண்டாடுங்க, திருநாளாக கொண்டாடுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, வருஷம் வருஷம் நினைவேந்தல் கொண்டாடுங்க. இப்போ இதை நீங்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு பார்க்குறீங்களா, இல்லை கள்ளச்சாராயத்தை வளர்க்குறதுக்கு பார்க்குறீங்களா? இதில் யாரு முதல்ல குற்றவாளி? முதல்ல முதல்ல அந்த முடிவுக்கு வந்துடும். யாரு முதல்ல குற்றவாளி? மொதல் குற்றவாளி வாங்கி குடித்தவன் தான் சார். இப்போ குடி குடியை கெடுக்கும்னு எழுதி போட்டிருக்காங்க இல்லை, விற்கிறவனை திட்டுறோமா குடிக்கிறவனை திட்டுறோமா? குடிக்கிறவனை திட்டுறோமா விற்கிறவனை திட்டுறோமா? போய் அவங்க தெரிஞ்சுதான் சுய நினைவோடு தானே வாங்கி குடிச்ச. குடித்ததுக்கப்புறம் வேணால் சுய நினைவு இல்லாமல் போயிருக்கலாம். அது கள்ளச்சாராயமாக இருக்கட்டும் நல்ல சாராயமாக இருக்கட்டும். அப்புறம் இன்னொரு கேட்டகரி ஒன்று இருக்குது, விஷச்சாராயம். சாராயத்தில் என்னடா விஷச்சாராயம் விதச்சாராயம், மற்றெல்லாம் என்ன சத்து டானிக்கா என்ன? சாராயம்னாலே விஷம்தான். அதில் யாருக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தானே கொண்டுகிட்டு இருக்கோம். அதில் இல்லை கவர்மெண்ட் சாராயத்தை வாங்கி கொடுத்தா குடல் புண்ணெல்லாம் ஆறிடுமா என்ன? கிட்னி எல்லாம் டபுள் ஸ்ட்ராங் ஆகிடுமா? கள்ளச்சாராயம் குடிக்கிறதுனால மட்டும்தான் செத்து போயிடுவாங்களா? கள்ளச்சாராயம் ஏதோ இன்னைக்கு நேற்று வந்ததாக கிடையாது. அவங்க எத்தனை நாளுக்கு பதிலாக மற்ற நாளை கலந்துட்டாங்க. மற்ற நாள் ஒரு லெவலுக்கு மேலே போனால், அதுவும் இந்த மூணு மில்லி நாலு மில்லி கணக்கு சொல்கிறாங்க, அதுக்கு மேலே போனால் உடனே உடம்புல ரியாக்ஷன் காமிச்சிடும். ரொம்ப இல்லை, இத்தினூண்டு ஒரு பத்து எம்எல் பத்து எம்எல் உள்ளே போயிடுச்சுன்னா நீ பரலோகம் போயிடுவ, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு, காப்பாற்றவே முடியாது. இமீடியட் ரியாக்ஷன் ஒவ்வொன்றும். இப்போ இதில் குற்றவாளி யார்? மறுபடியும் அங்கேயே வர்ற, இதில் யார் குற்றவாளி? கவர்மெண்ட், அதாவது அரசாங்கத்தை நேரம். இப்போ ஸ்டாலினை ரிசைன் பண்ண சொல்கிறாங்க. அவர் ரிசைன் பண்ணுறாரு பண்ணலை அதெல்லாம் வேற. அப்படி ரிசைன் பண்ணுறதா இருந்தால் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் ரிசைன் பண்ணியிருக்கணும், எவ்வளோ பேர் ரிசைன் பண்ண ரிசைன் பண்ண வேண்டாம், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் எப்படி ஒழிக்க போகிறாங்க, இதை எப்படி தர? இதுக்கு முதல்ல இந்த குற்றவாளி யார்? வெறும் பணி இடை மாற்றமா? பணி இடை மாற்றம் சனி இடை மாற்றம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவன் வந்து ரொம்ப ஜாலியாக போயிடுறாங்க எல்லா இடத்துக்கும். அப்போ அங்கே போய் அவன் திருந்து வாழன்னு இது பெரிய தண்டனையா என்ன? அவன் பதவியை பறித்து அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட வேண்டாம். ஏன் தெரியுமா இது யாரு காரணம், யார் குற்றவாளி, யார் குற்றம்? மறுபடியும் அழுத்தி கேட்குறேன். அந்த இடத்துல நூறு பேர் செத்தாங்க இல்லை, அவங்க எப்படி செத்தாங்க தெரியுமா? எங்கே வாங்கி குடிச்சு செத்தாங்க தெரியுமா? கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில். கவர்மெண்ட்டுக்கு தெரியவே தெரியாதுல்ல, அங்கே இருக்கிறவன் எவனுக்குமே வந்து அது தெரியவே தெரியாதுல்ல. எவ்வளவு பேருக்கு கமிஷன் போச்சு.
நல்லா அங்கே இருக்கிறவங்க என்னதான் அதிகாரிகள் உட்கார்ந்தாலும் அந்த அதிகாரிகளுக்கு மேலே இன்னொருத்தன் அந்த ஏரியாவில் இருப்பான். அவன் தான் இங்கே ராஜாங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் தான் இங்கே ராஜாங்கம் பண்ணிட்டு இருப்பான். அவனை தாண்டி எதுவுமே தெரியாமல் நடக்கவே நடக்காது. இவ்வளவு ஏன் இந்த கள்ளச்சாராயம் இத்தனை வருஷமாக இங்கே விற்றது எவனுக்கு தெரியாமலாம் இருக்காது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. பொதுமக்களே போய் புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்து அது ஒன்றுத்துக்கும் வந்து உபயோகப்படாமல் இருந்திருக்கு. எவனும் எதையும் கண்டுக்கல. அவன்கிட்ட காசை வாங்கிட்டு இந்த பக்கம் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆறா ஓட விடுங்கனாலும் ஓட விட்டாங்க. இப்போ ஓடிக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேர். அந்த ஏரியாவில் வேலை பார்த்த ஒவ்வொருத்தனுமே குற்றவாளி தான். இன்னும் மொதல் குற்றவாளி குடித்தவன, ரெண்டாவது குற்றவாளி அவனை குடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கான் பத்தியா. அவரால் குடிக்காமல் படுக்க முடியாதுங்க, பாவம் கொஞ்சம் தானே குடிச்சிட்டு போட்டும், கொஞ்சமாக தான் அதுலேயும் கலந்துருக்காங்க, மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. இப்போ உட்காந்து அலறி என்ன புண்ணியம்? இப்போ உட்காந்து அலறி என்ன புண்ணியம்? யார்கிட்ட போயிட்டு கேட்டால் அந்த இது திருப்பி வரும். இல்லை டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணிடுவீங்க. டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணிட்டா எல்லாம் சரியாக போயிருமா? எல்லாம் சரியாக போயிருமான்னு? இப்போ ஊருக்குள்ள அவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதில் ஜெயில் அவ்வளோ இருக்குது, அதில் உள்ள அவ்வளோ பேர் இருக்கா, வெளியில் எந்த அட்டூழியமும் நடக்கிறது இல்லையா? டாஸ்மாக்குக்கு இதுக்கு சம்மந்தமே. குடிக்கிறவனை நீ எவனாலையும் தடுக்க முடியாது. என்ன சொல்கிறோம், அதை இவ்வளோ பெருசுப்படுத்தாதீங்கன்றோம். சாவட்டும் சாவட்டும். அவங்க செத்தா இங்கே ஒன்று யார் எதுவும் கெட்டு போக போகிறது இல்லை. தெரிஞ்சே சாவரை பற்றி இங்கே அனாமத்தா பல உசுறு போயிட்டு இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் கவலைப்படுங்க. அனாமத்தா போயிட்டு இருக்கு. ஏன் போகுது எதுக்கு போகுதுன்னு தெரியாமலே உசுறு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கு. இந்த பத்து லட்ச ரூபா தூக்கி கொண்டு அவன் குடும்பத்தை குடிச்சு பிடிச்சது இன்னும் எத்தனை பேர் இந்த ஆஸ்பத்திரி இருக்கவனை வந்து எத்தனை பேரை போட போகிறாங்கன்னு தெரியல. பத்து லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு போணுச்சுன்னா பத்து லட்சம் கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு. நூறு இன்னும் எவ்வளோ உசுறு உள்ளே போக போகிறது இல்லை. சாவு வீட்டுக்கு வந்தவன் விசச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவன் வீட்டுக்கு வந்தவன் அந்த விசச்சாராயத்தை மறுபடியும் கொடுத்து தான் மொட்டு மொத்தமாக போயிருக்காங்க. இப்போ ஒரே தெருவில் ஒரே தெருவில் ஒரே குடும்பத்தில் பொம்பளைங்கெல்லாம் குடிச்சிருக்கு. இது வருத்தப்பட புரியலா? இது இறக்கப்பட சொல்றீங்களா? அவன் பொம்பளை புள்ள அழுகுது, பச்சை புள்ள அழுகுது, எட்டு வயசு புள்ள அழுகுதுன்றாங்க. அந்த புள்ள அழுகிறது அவனுக்கு தெரியாது. அவங்க எல்லாம் டெய்லி வீட்டுக்கு குடிச்சிட்டு வராமல் இருந்தாங்க. டெய்லி வீட்டுக்கு குடிச்சிட்டு வரவங்க தானே. என்னைக்கா இருந்தாலும் அவன் ஒரு நாளைக்கு பொட்டுன்னு போகிறவன் தான். இதனாலேயே போகிறவன். எல்லாரும் ஒரு நாளைக்கு சாவ தான் போகிறான். அவன் செஞ்சதை அவன் செஞ்சதை நியாயப்படுத்தி மட்டும் பேசாதீங்க. ஏதோ வாங்கி குடிச்சவெல்லாம் அப்பாவி மாதிரியும், வித்தவன் வந்து புத்திசாலி மாதிரியும், எல்லாருமே ஒரே கேட்டகரி தான். வித்தவனும் சரி, வாங்கி குடித்தவனும் சரி. தயவுசெய்து இதெல்லாம் ஊக்கப்படுத்தாதீங்க. போய் பெருசாக்கி பெருசாக்கி என்ன பெருசாக்கி என்ன? இப்போ நீதிமன்றம் சொல்லுதான் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப கண்காணிப்பாக ஸ்ட்ரிக்டாக்கணும் சார். இவ்வளோ வருஷமாக அவங்க கண்கொத்தி அவங்க போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல், அதிகாரிகளுக்கு தெரியாமல், அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் ஏரியாவில் ஒரு தப்பு நடக்காது சார். நடக்கிற எல்லா தப்புக்கும் எல்லாருக்கும் இன்டர் கனெக்டட் உண்டு.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான். இவங்க வாங்கி குடித்தவங்க ஃபிஃப்டி பர்சன்ட்டு, அதை வந்து கண்டுக்காமல் உட்கார்ந்தான் பார்த்தீங்களா, அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட். அதில் கவர்மெண்ட்டுக்கு பங்கு உண்டு, மேலே இருக்க ஐயா ஸ்டாலின் வரைக்கும் பங்கு உண்டு. அவரோட தப்பு இன்றைக்கி இவ்வளோ பேர் செத்து இருக்காங்க. அதை இல்லைன்னு மறுக்காதீங்க, தயவு செய்து இதுக்கு முட்டு கொடுக்காதீங்க. அவங்க பண்ணது இனிமேலும் இது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அப்பப்போக்கி நடக்கும். ஒரு வாரம் பேசுவோம், பத்து நாள் பேசுவோம், இருபது நாள் பேசுவோம், அத்தோடு அது முடிஞ்சு அடுத்து இனிமேல் அதுக்கு நமக்கு அது தொடர்கதையாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம கவலைப்படவும் மாட்டோம். எத்தனை பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு. மொதல் குற்றம் வர்றப்ப தான் நமக்கெல்லாம் குறைஞ்சிச்சு, ரெண்டாவது வர்றப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, மூணாவது வர்றப்ப ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி ஆச்சு, நாலாவது வர்றப்ப பழகி போயிடுச்சு. சேம் திங். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. எல்லாத்துக்கும் இதான் பதில்.